கண்மணி தகவல்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இத்தொகுப்பில் காதலித்து கர்ப்பமாக்கிய பெண்ணை விலக நினைத்த காதலனுக்கு எதிராக ஒரு பெண் கோர்ட்டில் வழக்கு தொடுப்பதே இப்படத்தின் கதை. படத்தின் பெயர் விதி. ஒரு பெண்ணல்ல, இரண்டு பெண்களின் விதியை சொல்லிய படம். ஒன்று சுஜாதா, மற்றொன்று பூர்ணிமா. நாயகன் மோகன், நாயகனின் அப்பா ஜெய்சங்கர். இவர் ஏற்கனவே சுஜாதாவை காதலித்து கர்ப்பமாக்கி விலகியிருப்பார். இன்னும் சொல்ல போனால் மிக மிக சென்சிட்டிவான படம் என்று கூட சொல்லலாம். தொலைக்காட்சி ஃபேமஸ் ஆகாத நேரத்தில் அடிக்கடி வானொலியில் ஒளிபரப்பப்பட்ட ஒளிச்சித்திரமும் கூட இந்த விதி திரைப்படம். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் ஒரு வீட்டு ரேடியோ முன்பு பல வீட்டு பெண்கள் ஆஜராவது வழக்கம். சுஜாதாவிற்கும் ஜெய்சங்கருக்கும் மிகவும் காரசாரமான விவாதம் நடக்கும். தியேட்டரில் அப்ளாஸை அள்ளிய படமும் கூட. 500 நாட்களுக்கு மேல் தியேட்டரில் ஓடிய படம் இந்த விதி திரைப்படம். தெலுங்கில் இருந்து ரீமேக் செய்யப்பட்ட படமும். பிற மொழிகளில் வெளியாகும் சிறப்பான படங்களின் உரிமையை அந்த பட இயக்குனரிடமிருந்து பெற்று தமிழில் ரீமேக் செய்து கொண்டிருந்தார் இயக்குனர் கே. பாலாஜி அவர்கள். அப்படி தமிழுக்கு ரீமேக் செய்யப்பட்ட படம்தான் விதி. இந்த கே. பாலாஜி அவர்கள் ஒரு தயாரிப்பாளரும் கூட. கே. பாலாஜி அவர்கள் இப்படத்தை தெலுங்கில் இயக்கிய கோதண்டராம ரெட்டியை தான் தமிழில் இயக்க சொல்லிய பொழுது இப்படத்தின் உயிர்நாடியே வசனம்தான். எனக்கு தமிழ் சரியாக தெரியாது, என்னால் தமிழில் இயக்கவும் இயலாது என்று ஒதுங்கிக் கொண்டார். அதன் பிறகு கே. விஜயனை அணுகிய போது அவர் இயக்கினார். அடுத்ததாக படத்திற்கு வசனம் எழுத வேண்டும். அதுவும் இப்படத்தில் பெரும்பாலான காட்சிகள் கோர்ட் காட்சிகள்தான். அதற்கான ஆளை தேடிக்கொண்டிருந்த சமயத்தில்தான் முந்தைய தலைமுறை நாயகர்களுக்கு வசனகர்த்தாவாக இருந்த ஆரூர் தாஸ் அவர்கள் நினைவில் வரவே, 15 வருடங்களுக்கு மேல் சினிமா வாய்ப்பே இல்லாமல் ஓய்வெடுத்த ஆரூர் தாஸ் அவர்கள் இப்படத்திற்கு வசனம் எழுத அழைக்கப்பட்டார். அதுவும் வசனங்கள் தூய தமிழில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆரூர் தாஸ் அவர்கள் தேடப்பட்டார். பக்கம் பக்கமாக மிக மிக நீண்ட வசனங்கள் பார்த்த சுஜாதாவிற்கு முதலில் ஆர்வமாக இருந்தாலும் அடுத்தடுத்த காட்சிகள் வரும்பொழுது பேசும் பொழுதும் மிகவும் கடுமையாக இருந்ததால் குரல் ஓங்கி ஒலிக்கும் பொழுது மிகுந்த சிரமம் ஏற்பட்டதுடன் மூச்சு திணறியதுடன் வசனங்களை மனப்பாடம் செய்து பேசவும் தொண்டை கட்டிக்கொண்டு காய்ச்சலும் ஏற்பட்டு ஷூட்டிங்கும் தடைப்பட்டது. சிரமம் இல்லாமல் எப்படி பேச நடிக்க வேண்டும் என்று யாரும் சுஜாதாவிற்கு கற்றுத்தரவும் இல்லை. இந்த தகவலை எப்படியோ வசனகர்த்தா ஆரூர்தாஸ் அவர்களின் காதுக்கு போனதுடன் நடிகை சுஜாதா அவர்களை சந்தித்து அவர் கூடவே இருந்து எப்படி பேச வேண்டும், கடினமான வசனங்களை எளிமையாக்கியதுடன் பேசவும் மனப்பாடம் செய்யவும் கற்றுக் கொடுத்தார் வசனகர்த்தா ஆரூர்தாஸ் அவர்கள். புரிந்து கொண்ட சுஜாதா ஆரூர்தாஸ் அவர்களின் காலை தொட்டு வணங்கியதுடன் அடுத்த நாளில் இருந்து சுஜாதா பேசிய கோர்ட் வசனங்கள் அனல் தெறித்தது. படப்பிடிப்பு கடைசி நாள் வந்துவிட்டது. கதைப்படி வசனம் பேசியபடியே சுஜாதா மயங்கி விழ வேண்டும். மயங்கி விழுந்தார் சுஜாதா. இயக்குனர் கட் சொல்லியும் சுஜாதா எழுந்திருக்கவே இல்லை. ஏனென்றால் சுஜாதா உண்மையாகவே மயங்கி விழுந்து விட்டாராம். பிறகு அங்கிருந்தவர் பதறியடித்து அவரை தூக்கி முகத்தில் தண்ணீர் தெளித்து மயக்கத்தில் இருந்து தெளிந்திருக்கிறார் சுஜாதா அவர்கள். மயக்கம் தெளிந்த சுஜாதா முதலில் கேட்டது எல்லாம் சரியாக இருக்கிறதா என்றாராம். மகிழ்ச்சியை தெரிவித்தார்களாம் அங்கிருந்தவர்கள். பெண்ணிற்கு ஒரு பெண் ஆதரவாய் இருந்த படம் என்று கூட சொல்லலாம் இப்படத்தை. அத்துடன் அன்று என்னை ஏமாற்றியதும் இந்த டைகர் தயாநிதிதான் என்று ஜெயசங்கரை பார்த்து சொல்லும் அந்த மிகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்கும். அதனை பார்க்கும் பொழுதும் நாம் கேட்டாலும் நமக்கு உடல் சிலிர்த்துவிடும். சுஜாதாவின் கடின உழைப்பிற்கு கிடைத்த ஹிட் படமாகவே இது பார்க்கப்பட்டது. படம் வெள்ளி விழாவும் கொண்டாடியது. அதிக அளவில் கேசட் விற்கப்பட்ட படமும் இந்த விதி திரைப்படம். இப்படத்திற்காக நீண்ட நீண்ட வசனங்களை பேசியதால் நடிகை சுஜாதாவை அனைவரும் மீண்டும் ஒரு கண்ணாம்பாள் என்றே பாராட்டினார்களாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு உங்களுக்கு பிடித்த நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.